ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய, அதாவது ஜூன் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எந்த நாள் வருது, என்ன கிழமை வருது, அதே டயத்தில் அமாவாசை திதி தொடங்குற நேரம் மற்றும் முடிகிற நேரம், எந்த நேரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம், தவிர்க்க வேண்டிய நேரம் என்ன, நம்ம விரதம் எப்போ விடணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து சில ஆன்மீக தகவலும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் தான் அமாவாசைன்னு சொல்லுவோம். அன்றைய தினத்தில் ரெண்டு பேரும், அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் சஞ்சரிப்பார்கள். அந்த நாளில் இரு கிரகங்களின் ஆதர்ஷ சக்திங்கிறது மிக அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக மனித மூளையில் நமக்கு சில மாற்றங்கள் அன்னைக்கு நிகழ வாய்ப்பு இருக்கும். அந்த நாளில் நமக்கு வந்து சில சமயம் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் ஏற்படும். அன்றைய தினத்தில் நம்ம எந்த விதமான புதிய செயல்களையும் சுப காரியங்களையும் செய்யாமல் இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அமாவாசை தினத்தில் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தோம் அப்படின்னா, முன்னோர்கள் வழிபாடையும் குலதெய்வ வழிபாடையும் முறையாக செஞ்சு வரணும். நம்ம அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து நம்ம அன்னைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் அவங்களுக்கு. அமாவாசை தினத்தில் வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்யும் போது நம்ம வந்து மணி அடித்து வழிபடக்கூடாது. அவர்களுக்கு வந்து படையல் வைக்கணும். படையல் வச்சு அதை வந்து காக்கைக்கு வந்து அந்த உணவை வந்து படைச்சிட்டு அப்புறம் தான் குடும்பத்தில் உள்ளவங்க விரதம் விடுறவங்க சாப்பிடணும். சில பேருக்கு வந்து முன்னோர்களோட படத்தை வைத்து அதுக்கு பூ பொட்டு வச்சு அதுக்கு படையல் போட்டு வணங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வழக்கம் இருக்கிறவங்க அதே மாதிரி கூட வணங்கலாம். அப்படி இல்லாதவங்க, அந்த பழக்கம் இல்லை எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம், நம்ம அன்னைக்கு அவங்கள மனசுல நினைச்சு வணங்கிட்டு காகைக்கு உணவு படைச்சு விட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் வாசலில் காலையில் கோலம் போடுற பழக்கம் இருக்கும். அதாவது அமாவாசை தினங்களில் வந்து, அதாவது இறைவனுக்காக தான் கோலம் போடுவோம். அமாவாசை தினங்களில் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறதுனால அன்றைய தினத்தில் இறைவனுக்குரிய எதுவுமே ஃபஸ்ட்டு செய்யக்கூடாது. அதனால அன்னைக்கு கோலம் போடுறதை தவிர்த்தணும். பொதுவாக வந்து காலையில் வந்து நம்ம கடவுளை வணங்குறதுக்கு முன்னாடி முன்னோர்களை வணங்கி வழிபட்டு குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இஷ்ட தெய்வங்களை வழிபடணும். அன்றைய தினம் தர்ப்பணம் பண்ண வெளியில போய் கோவிலில் போய் தர்ப்பணம் பண்ண முடியாதவங்க வீட்டில் எள்ளும் தண்ணீரும் அன்னைக்கு காலையில இறைச்சிடணும். ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 28ஆம் தேதி, அதாவது ஆனி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு வருது. அதே டயத்தில் அன்னைக்கு அமாவாசை திதி தொடங்குற நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 28 காலையில வந்து, அதாவது ஆனி 14ஆம் தேதி 6:44க்கு நமக்கு தொடங்குது. அமாவாசை திதி முடிகிற நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 29ஆம் தேதி காலை அதிகாலையில் வந்து 8:34க்கு, அதாவது காலை 8:34க்கு ஆனி 15ஆம் தேதி நமக்கு முடியுது. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா தர்ப்பணம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா காலையில் 6:30க்குள்ள எள்ளும் தண்ணீரும் வீட்டில் இறைச்சாலும் சரி கண்டிப்பாக கொடுத்துடணும். ஸோ அப்படி அந்த நேரத்தில் நம்மளால் கொடுக்க முடியலங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணோம், கோவிலில் போய் கொடுக்குறோம் அப்படின்னா 12 மணிக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துடணும்.
அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக வந்து எந்தவித காரியங்கள் சரி, நல்ல காரியம் சரி, வேற எந்த காரியம்னாலும் சரி, ராகு கால யமகண்டத்தை தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். அன்றைய தினம் வரக்கூடிய யமகண்டம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 9 மணியிலிருந்து காலை 10:36 வரைக்கும் யமகண்டம் இருக்குது. ராகு காலம்னு பார்த்தோம் அப்படின்னா பிற்பகல் வந்து 3:23 4:59 வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த நேரங்களில் தவிர்த்துட்டு நம்ம விரதம் இருக்கிறத தவிர்த்துடணும். படையல் போடுறதுனாலும் சரி, அந்த நேரங்களில் தவிர்த்துட்டு படையல் போட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.